Hi friends, welcome back to YouTube channel friends. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கிரிப்டோ மைனிங் ஆப்பை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ மைனிங் ஆப்னா நீங்கள் வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணிடுறாங்க. ஏன்னா இந்த அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டும் ஸோ ரெஃபரும் பண்ண போகிறதில்ல. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சைன் அப் பண்ணாலே போதும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா மைனிங் ஆகிக்கிட்டே இருக்கும். இதுலேருந்து வர்ற அமௌண்ட்டை டேரெக்டாக நம்ம பார்த்தீங்கன்னா கிரிப்டோ வாலெட்டுக்கு வந்து வித்ட்ராவல் பண்ண முடியும். ஸோ நான் இந்த அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா லைவாக நான் வித்ட்ரா பண்ணி வச்சிருப்பேன். நீங்கள் வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணால் மட்டும் பாருங்க. இந்த வெப்சைட்டோட லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் தான் ஃப்ரெண்ட்ஸ் வருவீங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா கிரிப்டோ கரன்சியில் பார்த்தீங்கன்னா டாகி காயின்ஸ். ஸோ இந்த காயின்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து ஏர்னிங் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஃபாசெட் பே அக்கௌண்ட் இருக்கணும். ஸோ ஃபாசெட் பேயில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து வித்ட்ராவல் பண்ண முடியும். ஸோ கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்ட்னு இருக்குங்களா, இதில் நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட faucet pay email ID entry பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் மைனிங் இருக்கலாம், இதில் நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா டாஜ் காயின் வந்து மைனிங் ஆகுது பார்த்தீங்களா. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் வந்து ஒர்க்கு. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாலே போதும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டாய் காயின்ஸ் வந்து மைனிங் ஆகிட்டே இருக்கும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எந்த ஒர்க்குமே நம்ம பண்ண தேவையில்ல. ஜஸ்ட் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாலே போதும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா இது வந்து மைனிங் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மைனிங் வந்து அடுத்து வந்து இன்க்ரீஸ் ஆகிறது பார்த்தா நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ யாருமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுறாங்க. ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்தாலே நம்ம வந்து ஏர்னிங் பண்ண முடியும். ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் கான்செப்ட். ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறீங்க, அதாவது பார்த்தீங்கன்னா லாகின் பண்ண போகிறீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மைனிங் ஆகிற அமௌண்ட்டை வந்து நம்ம வந்து வித்ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் வந்து ஒர்க்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து எப்படி வித்ட்ரா பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். பார்த்தீங்கன்னா வித்ட்ரான்னு பார்த்தீங்கன்னா இதில் நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற மொத்த காயின்ஸு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஷோ ஆகும். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பே அவுட்னு இருக்குங்களா, இதை நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஸோ நம்மளோட ஃபாசிட் பே இமெயிலுக்கு வந்து இவங்க வந்து வித்ட்ரா பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கன்ஃபார்ம் ரெக்வஸ்ட்னு கொடுத்துக்கிறேன். ஸோ ப்ராசஸிங்கில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வித்ட்ராவல் ஆயிடுச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நான் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேமெண்ட்டுமே எடுத்திருக்கேன். ஸோ 4 பேமெண்ட்டுமே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாகவே கொடுத்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபாசிட் பே அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு பார்த்தீங்கன்னா பேமெண்ட் வந்து ரிசீவ் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஆப் நேமே நமக்கு வந்து ரிசீவ் பண்ணிடுவாங்க. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா டேட் பார்த்துங்க. ஸோ இந்த பேம் ப்ரூஃப் ஒன்றும் ஸ்க்ரீன்ஷாட் எதுவுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் வந்து லைவாக தான் நான் வந்து ஷோ பண்ணிக்கிருக்கேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னா எத்தனை நாள் வரைக்கும் ஒர்க் ஆகும்னு எனக்கு தெரியல. ஸோ முடிஞ்சளவு பார்த்தீங்கன்னா எல்லோருமே இந்த வெப்சைட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ குயிக்காக நம்ம வந்து வித்ட்ராவல் எடுத்துக்கலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க friends. So okay friends, bye, take care.